போதரார் நின்ற போது புலர்ந்து கால் தளர்ந்து தப்பி, மாதரார் வருந்தி வீழ்வார் மற்கலம் மூடு கையால் காதலால் அனைத்தும் எல்லாம் கமரிடை சிந்தக் கண்டு பூதநாயகர் தம் தொண்டர் போவது அங்கு இனியே ஏன் என்று. போவது அங்கு இனி ஏன் என்று. இந்த பாட்டு இன்னும் முடியல, அடுத்த பாட்டில் தான் அதனுடைய தொடர்ச்சி இருக்கிறது. இங்கே என்ன செயல் அப்படின்னு கேட்டால், அப்படி நடந்து போய்கொண்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல நாயனார் சற்று நிற்கிறார். போதரார் நின்ற போது அமுதுக்குரிய பொருளை ஏந்தி கொண்டு செல்லுகிற வழியில் நின்ற போது, அந்த பசி என்பது நல்லா நினைவில் கொள்ளுங்க. நம்முடைய சமய நெறிகளில் சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் உண்மை என்னென்னா, உடம்பு என்பது வேறு, உயிர் என்ற பொருள் வேறு. இந்த ரெண்டு வேறு வேறு பொருள். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ரெண்டும் கட்டுப்பட்டு ஒன்றா இருக்குது, அவ்வளோதான். எனவே உடம்பு என்கிற பொருளில் உயிர் என்ற ஒரு பொருள் வந்து தங்கி இருக்கிறது. எனவே நீங்கள் தத்துவ ஞான ஆராய்ச்சியில் ஈடுபட்டீங்கன்னா உடம்புக்கு பெயர் அன்னமய கோஷம் என்று பெயர். சாப்பாடு போட்டிங்கன்னா தான் இந்த உடம்பு சொன்ன பேச்சு கேட்கும். இது வளமாக இருப்பதும் நலமாக இருப்பதும் உணவால் தான். ஆனால் உள்ளம்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதற்கு நலம் பயக்க வேண்டும் என்றால் இந்த சாப்பாடு உள்ளத்தை நலப்படுத்தாது. உடம்பை நலமாக இருக்கணும்னா ஜிம்முக்கு போகலாம், பியூட்டி பார்லருக்கு போகலாம், வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம், எல்லாமே போகலாம். ஏன்? அது உடல் நலத்துக்கு. உயிர் நலத்துக்கு ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று வெளியே இருக்கிற பொருள், இன்னொன்று உள் இருக்கிற பொருள். வெளியே இருக்கிற பொருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து காலையில் எழுந்து பல் தேய்ச்சி நீராடி, அதுக்கப்புறம் ஆயில் எண்ணெய் வகைகள்லாம் பூசி, அப்புறம் வாசனை திரவியங்கள் பூசி அழகுபடுத்தி கொண்டு எப்படியெல்லாம் பேணணுமோ அப்படி எல்லாம் போட்டால் மேட்சாகவே இருக்கணும். மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தா எல்லாம் பொருத்தமாக இருக்கணும். அப்படி போனால் நம்ம நாலு பேர் திரும்பி யாரா அது அப்படின்னு பார்க்க வேண்டாமா? பின்ன சும்மா போகிற கூட்டத்தில் ஒன்றா போகிறதா என்ன? அப்போ நம்ம எவ்வளோ தூரம் நம்மை நாமே நேசிக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நம்மளை நேசித்தா தானே அப்புறம் அடுத்த ஆள் யார் நம்மளை நேசிக்கிறான்னு தெரியும் முதல்ல. அதனால் கண்ணாடி முன்னாடி நின்று எத்தனை தடவை நின்று பார்க்குறோம், சரியாக தான் இருக்குதா சிகை அலங்காரம், இல்லையா? போட்டிருக்கிற உடை சரியாக இருக்கிறதா? அப்படி திரும்பி பார்த்து இப்படி பார்த்து அப்படி பார்த்து எல்லாம் பார்த்து முடிச்சு போகிறோம். எதுக்கு? உங்களை மற்றவங்க பார்க்கும்போது அவங்க எப்பவுமே ஒரு அழகாக அப்படி அப்படி வருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தானே. அவங்க எங்கே நீங்கள் வேறு அப்படி சொல்கிறக்கா போகிறோம் இல்லையே. அப்போ அந்த உடை, அப்போ இந்த புறத்தை பாதுகாப்பதற்கும் புறத்தை மற்றவர் பாராட்டுவதற்கும் எத்தனை பாடுபடுறோம். நீங்கள் என்ன செலவு பண்ணுறேன்னு எழுதி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தலை சுற்றிடும். நாம் இந்த உடம்பை ஒரு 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 சோப்பு வாங்குறேன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு ஒரு சோப்பு அப்படின்னா ஒரு சோப்பு என்ன விலை? சும்மா ஒரு 20 ரூபாய்ன்னு வச்சுக்குவோம் தோராயமாக. சரி, என்ன வந்து டெய்லி நம்ம தலைக்கு பூசுகிறோம், 30 நாளைக்கு பூசணும். ஒரு நாளைக்கு 1 மில்லி பயன்படுத்துவோமா, 2 ml பயன்படுத்துவோமா, எத்தனை கணக்கு போடுங்க. சரி, அதிகபட்சம் ஒரு 200 ml தேவைப்படுமா? சரி, அது கூட அதிகம், 100 ml வைப்போம். அது என்ன விலை? ஒரு பேஸ்ட் அதுக்கு என்ன விலை? பவுடர் என்ன விலை? இப்படியே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக செலவு. இது வேறு ஹேர் கட்டிங் வேறு போகணும். மாதத்துக்கு ஒரு தடவை போனோம்னா 150 ரூபா பில் வாங்குறான் சாதாரண போனால். அது ஆண்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் போனால் கூடுதல் விலைங்க. ஏன் நாங்கள் போன உட்காந்தோம்னா நீ பாட்டுக்கு அடியா அப்படின்னு வச்சுங்க, அவர் பாட்டு மிஷினை வச்சு பட பட படன்னு அடிச்சு விட்டு அடிச்சு விட்டுருவார். மொத்தம் 150 ரூபா வாங்கிக்குவார். பெண்கள் போகிற பார்லருக்கு 150 ரூபாய்க்கெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் கூடுதலான செலவு பண்ணணும். அப்போ அந்த ஹேர் ட்ரெஸ் அப்படிங்கிறது இதுக்கு செலவு பண்ணுறது எவ்வளோ, இதுக்கு எண்ணெய் வேறு, சோப்பு வேறு, ஷாம்பு வேறு, இதெல்லாம் அரப்பு வேறு, இத்தனையும் மாத செலவில் பட்டியலில் போடணும். இப்படியே கூட்டிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் சம்பாதிக்கிறதுல பெருஞ்செலவு எதுக்கு போகுதுன்னு கேட்டால் இந்த நாளைக்கு ஒன்றுமில்லாமல் போகிறதுக்கு தான் இத்தனை செலவு. இன்றைக்கி நம்ம மெயின்டைன் பண்ணியே ஆக வேண்டிய ஒன்றா நிற்கிது, அதுக்கே இவ்வளவு செலவு பண்ணுறோம். இது கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சா இப்படி ஆயிடுச்சுன்னா, அப்போ இது இத்தனை பண்ணக்கூடாது என்பதில்லை. இது நீங்கள் எவ்வளவு இதற்கு கவனம் எடுத்துக்கொண்டு நாம் செலவு செய்கிறோமோ அதில் ஒரு பங்காவது இந்த உள்ளம் நலமாக இருக்கணுமில்ல, இந்த உயிர் நலமாக இருக்கணுமில்ல. இந்த உயிருக்கு எது நலம் அதை நீங்கள் இந்த உடம்புக்குள்ளே இருந்து தானே செய்யணும். உடம்பை விட்டால் செய்ய முடியாது, உடம்புக்குள்ளே இருக்கும்போது தான் செய்ய முடியும். அதை ஒரு கணம் சிந்தித்தோம்னா வாழ்க்கை ஒருவாறு கடை தேறுவதற்கு வழியை தேடும். அது நம்ம அறிவுக்கு ஒரு வேளை எட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? அடப்போடா, வந்தமா இருந்தமா வாழ்ந்தமா சாப்பிட்டோமா தூங்குனோமா அனுபவிச்சோமா போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற நிலைப்பு வந்துருச்சுன்னா இது அறிவுக்கு எட்டக்கூடியது அல்ல. எனவே புறத்துக்கு தருகிற இன்றியமையாமை அகத்துக்கும் கொடுக்க வேண்டும். புறம் உணவால் தான் செழிப்படையும், உயிர் திருவருள் வழிபாட்டால தான் செழிப்படையும். எனவே உயிர் நலமாக இருக்கணும்னா இறைவன் மீது அன்பு செலுத்தினா தான் உயிர் நலம் பெறும். உடல் நலத்துக்கு பல வகை இருக்கிறது, ஆனால் உயிர் நலத்துக்கு ஒரே வகை தான் இருக்குது, அது இறை வழிபாடு.
வேற வகையில் நீங்கள் உயிரை வலிமைப்படுத்த முடியாது, உயிரை நலப்படுத்த முடியாது. அப்போ உயிருக்கு வலிமையும் நலமும் யார் கொடுப்பான்னா இறைவன் ஒருவன் தான் கொடுக்க முடியும். அந்த இறை சிந்தனை மட்டும்தான் கொடுக்கும். இப்போ நாயனார் உள்ளத்தில் வலிமையானவர். ஆனால் இந்த உடம்பு இப்போ சாப்பாடு இல்லாதனால என்னாச்சு, அது தன் வேலையை காட்டும். எனவே இது சோர்வுக்குரியது. இது அன்னமய கோஷம் என்பதனால இவர் அப்படி போனார், நின்றார். உணவில்லாத காரணத்தினால அது தளர்ச்சிக்கு உட்பட்ட நிலையில் தலையில் வைத்திருந்த கூடையோட அப்படியே சாஞ்சி கீழே விழுகிறார். அப்படி விழுகிற பொழுது பின்னாடி தானே அவருடைய மனைவியாக இருந்தாங்க. அவங்க மட்கலம் மூடு கையால் ஒரு ஆனைந்து கையில் வச்சிருக்கிறாங்க. அது மண்ணால் செய்யப்பட்ட கலசம். அதை கையில் மூடிக்கொண்டு தான் அவங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. அவர் அப்படியே நின்று விழுகிற பொழுது பதட்டத்தோடு அவர் அப்படியே தாங்குனாங்க. அப்படி தாங்கும்போது அவரை பிடித்து கொள்ள முடிந்தது. அவர் தலையில் வச்சிருந்த பொருளெல்லாம் மண்ணில் அப்படியே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அவர் விழுந்தவர் அப்படி பார்க்கிறார். பார்க்கும்போது அந்த அரிசியெல்லாம் நிலத்திடை பிளந்திருக்கிற கமர்னு அதுக்கு பேர். நிலம் வெடிச்சு போயிருக்கு. அப்போ இது இப்போ இந்த நிகழ்வு நடைபெறுகிற காலம் ஒருவாறு ஒரு கோடை காலம். ஏன் அறுவடை முடிஞ்சு நெல் வயல் காஞ்சிருக்குது. இனி அடுத்து தான் நீர் பாய்ச்சி பிறகு அடுத்து விதைக்கணும். அப்போ அந்த நெல் வயல் எப்படி இருக்குது, பிளந்து பிளந்து காணப்படுது. அந்த பிளவு இடை இந்த நெல்லும் அந்த மாவடுவும் கீரை முதலானவையெல்லாம் அப்படியே உள்ளே விழுந்துருச்சு. நாயனார் பார்க்கிறார், இனி நாம் கோயிலுக்கு ஏன் போகணும், எதற்கு போகிறோம், அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்? சாமி மன்னிக்கணும், இன்னைக்கு உங்களுக்கு உணவு கொண்டு வர முடியலன்னு சொல்கிறக்கா போகிறது அப்படின்னு எண்ணி பார்க்கிறார். அப்படியே அந்த பாட்டு பாருங்க. போதாரா நின்றபோது புலர்ந்து கால் தளர்ந்து தப்பி, நிற்க முடியல, தப்பி மாதரார் வருந்தி வீழ்வார். அப்படியே அப்படி தப்பிய நிலையில் அப்படி கீழே விழுகிறார். அப்போ மாதரார் வருந்தி வீழ்வார் அவரை மட்கல மூடு கையால் காதலால் அணைத்து, மண்கலம் மூடி இருக்கிற கையை கொண்டு அவர் அன்பால் அணைத்து கொண்டு அப்படியே தாங்கினாங்க. அப்படி தாங்கிய நிலையில் எல்லாம் எது, நெல் மாவடு கீரை எல்லாம் கமரிடை சிந்த கண்டு, இந்த நில வெடிப்புக்குள்ள விழுந்ததை கண்டு நம்முடைய சிவபெருமானின் தொண்டர் பூதநாயகர் தம் தொண்டர் போவது அங்கு இனி ஏன் போகணும், அங்கே போய் என்ன பண்ண போகிறோம், போவது அங்கு இனி ஏன் என்று. இப்போ என்ன பண்ணார்? என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையேன்னு திகைத்து போய் நிற்கிறார். நீ அடுத்து சொல்றார்.